thiruchendur பன்னீர் இலை விபூதியின் அறிவியல் காரணங்கள் மற்றும் உடல்நல பலன்கள். இது ஆன்மீக நம்பிக்கைகளுடன் இயற்கை மருத்துவம், நேச்சுரோபதி மற்றும் வேதியியல் கெமிஸ்ட்ரி அடிப்படையில் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. பன்னீர் இலைகள், துளசி, சந்தனம், இயற்கை மருத்துவம். துளசி இலை ஆன்டிமைக்ரோபியல் பண்பு. துளசியில் யூஜெனால், ரோஸ்மரினிக் ஆசிட் போன்ற சேர்மங்கள் உள்ளன. இவை பாக்டீரியா, வைரஸ்களை எதிர்க்கும் திறன் கொண்டவை. நோய் எதிர்ப்பு சக்தி. துளசி உடலின் டி செல்ஸ் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. சந்தனம் தோல் ஆரோக்கியம். சந்தனத்தில் சண்டலோல் உள்ளது. இது தோல் எரிச்சல், புண்களை குணப்படுத்தும். மன அழுத்தம் குறைப்பு. சந்தன வாசனை மூளையில் ஆல்பா வேவ்ஸ் ஐ உருவாக்கி மனதை அமைதிப்படுத்தும். vibuthi பூசும் பழக்கம். நரம்பியல் நியூராலஜி. நெற்றி பகுதியில் அஜ்னா சக்ரா பூசுதல். சூரிய நரம்பு ட்ரைகெமினல் நர்வ். நெற்றியில் உள்ள இந்த நரம்பு மூளையுடன் நேரடியாக இணைந்துள்ளது. விபூதியில் உள்ள துளசி, சந்தனம் இங்கு பூசப்படும்போது இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் பாய்ச்சல் அதிகரிக்கும். மன ஒருமைப்பாடு. இது மூளையின் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் ஐ செயல்படுத்தி கவனத்தை கூட்டும். மண், பூமி, வேதியியல் பண்புகள். பூமியின் கனிமங்கள். விபூதியில் கலந்துள்ள பூமி, பென்டனைட் கிளே, இரும்பு, மெக்னீசியம், சிலிக்கா போன்ற கனிமங்களை கொண்டது. டாக்ஸின் நீக்கம். இது தோலில் உள்ள கிருமிகள், கழிவுப் பொருட்களை உறிஞ்சி தூய்மைப்படுத்தும். pH சமநிலை. தோலின் அமில கார சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. மனோதத்துவ விளைவுகள் சைக்கோசோமாட்டிக் எஃபெக்ட்ஸ். பிளேசிபோ விளைவு. விபூதியின் மீதான நம்பிக்கை மனதின் மூலம் உடல்நல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறது. ரிதுவல் எஃபெக்ட். கோவில் சூழல் மற்றும் புனிதமான நடைமுறைகள் மன அழுத்தத்தை 30 விழுக்காடு வரை குறைக்கின்றன. சூழல் அறிவியல் என்வைரன்மெண்டல் சயின்ஸ். இயற்கை உற்பத்தி. விபூதியில் கலக்கப்படும் பொருட்கள் உயிர்ச்சேதம் அற்றவை, பயோடிகிரேடபிள். இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாதது. வெப்பநிலை கட்டுப்பாடு. சந்தனம் தோலின் வெப்பத்தை குறைக்கிறது, குறிப்பாக வெப்பமான காலநிலையில். சித்த மருத்துவத்துடன் ஒப்பீடு 1. நாடி பரிசோதனை. சித்தர்கள் நாடியை பரிசோதித்து விபூதியை மருந்தாக பயன்படுத்தினர். இது வாட்ட, பிட்ட, கஃப சமநிலையை நிலைநிறுத்துகிறது. எண்ணெய் சமன்பாடு. விபூதியில் உள்ள எண்ணெய்கள், துளசி எண்ணெய் தோல் மூலம் உடலில் உறிஞ்சப்படுகின்றன. திருச்செந்தூர் விபூதியின் அறிவியல் காரணம் என்பது இயற்கையின் வேதியியல், மனித உடலின் உளவியல், சுற்றுச்சூழல் அறிவியல் ஆகியவற்றின் கலவையாகும். இது ஆன்மீகத்தை அறிவியலுடன் இணைக்கும் தமிழர் பாரம்பரியத்தின் சிகரம்.